Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரி மாதத்துடைய இருபத்தி நாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பன்னிரெண்டாம் நாள். அதே போல் இன்றைய நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. இன்றைய சனிக்கிழமை மிக முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய நாள் எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இன்றைய சனிக்கிழமை மாசி மாதத்துடைய மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் வந்திருக்குங்க. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய சனி பௌர்ணமி. அதனால் இது ஒரு சாதாரண நாளாக கருதப்படல, இது ரொம்பவே பயங்கரமான ஒரு நாளாக சொல்லப்படுது. இன்றைய இந்த நாளில் நாம் குலதெய்வ வழிபாடு செய்கிறத பற்றியும் அதை விட இன்று இரவுக்குள்ளே செய்ய வேண்டிய ஒரு ராஜதந்திர பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பௌர்ணமியில் இன்றைய நாள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு அதை அப்படியே இன்றைய நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மாசி மாத பௌர்ணமி குலதெய்வத்தையும் பெருமாளையும் மனதார வழிபட்டு வந்தால், மனதார பிரார்த்தனை செய்தால் மகத்தான பலன்களை பெறலாம் என்பது ஆன்றோர்களுடைய வாக்கு. வீட்டில் இதுவரை இருந்த ததிர நிலையில இருந்து விடுபட முடியும். அதுக்கான உகந்த பௌர்ணமி தான் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த மாசி மாத சனி பௌர்ணமி. மாசி மாதம் என்பது வழிபாட்டுக்குரிய மாதம். மாசி மாதம் என்பது சிவபெருமான் முருகனுக்கு உகந்த மாதம். மாசி மாதம் முழுவதுமே சிவபெருமான், முருகன், பெருமாள் இவங்கெல்லாம் நினைத்து தியானிப்பது, பெருமாள் ஆலயத்துக்கு செல்வது, தரிசிப்பது, விஷ்ணு சகஸ்ராம பாராயணம் செய்கிறது, சிவனுடைய பாடல்கள் பாடி வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. சிறப்பான பலன்களை தரக்கூடிய இருக்கக்கூடிய இந்த மாசி மாதத்தில் சனிக்கிழமை இந்த பௌர்ணமி வந்திருக்கிறதுனால தான் இது பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாளாக சொல்லப்படுது. பௌர்ணமியான இன்றைய நாள் முழு நிலவு வானில் வந்து பிரகாசமாக தோன்றும். இந்த பிரகாசமாக தோன்றுவதே ஒரு அற்புதமாக கருதப்படுது. அப்பேற்பட்ட இந்த நாளில் நல்ல அதிர்வலைகள் உலகில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைந்து காணப்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த இந்த நாளில் தேவி வழிபாடு செய்வது தீய சக்தியிலிருந்து நம்மளை காக்க செய்யும். அம்மன் கோவிலுக்கு இன்றைய நாள் சென்று பௌர்ணமி நன்னாளில் வழிபாடு செய்யுங்க. ஊர் எல்லையில் இருக்க அம்மனுக்கு வாழ்வில் இதுவரைப்பட்ட கஷ்டங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதே போல் வீட்டில் கூட இன்றைய நாள் கோவிலுக்கு போக முடியினாலும் விளக்கேற்றி லலிதா சகஸ்ராம சொல்லி வழிபாடு செய்தீங்கன்னா வீடு மனை முதலான செல்வங்களை வாங்குற பாக்கியத்தை வந்து கிடைக்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பௌர்ணமிலையும் மாலையில் சந்திரன் தோன்றக்கூடிய வேளையில் வீட்டில் சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்து அம்பாளை ஆராதிப்பது விசேஷமானது.
அதையே இன்று நாள் செய்யுங்க. இதை செய்யறதுனால தம்பதியிடையே ஒற்றுமையானது மேலோங்கும். முக்கியமாக பௌர்ணமி நாளான இன்றைய நாள் குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. இந்த நன்னாளில் குலதெய்வ கோவில் அருகில் இருந்தால் அங்கு கட்டாயம் சென்று வழிபட்டு வருவது நன்மைகளை வாரி வழங்கும். உங்கள் சந்ததியினர் சிறக்க வாழ்வாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. குலதெய்வம் பூர்வீக கிராமத்தில் வெளியூரில் இருந்திருந்தால் உங்களால் போக முடியாட்டி வீட்டில் இருந்தே பௌர்ணமி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாடு செய்யலாம். குலசாமி படத்துக்கு மாலையிட்டு அல்லது பூக்களால் அலங்கரித்து குலசாமிக்கு சக்கரை பொங்கல் அல்லது வெண்பொங்கல் முதலானவற்றை செய்து குலதெய்வத்துக்கு படையலிட்டு உணவை நைவேத்தியமாக செய்து வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டதுக்கு பின்னாடி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு பிரசாதத்தை வழங்குங்க. இன்றைய இந்த மாசி பௌர்ணமியில் குலதெய்வ படத்துக்கு முன்னே குடும்ப சகிதமாக நமஸ்காரம் பண்ணி வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் குடும்பத்தையே வளமாக்கி தந்தருளக்கூடிய சக்தி வந்து அந்த தெய்வத்துக்கு இருக்குது, அது உங்களுக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட இந்த பௌர்ணமியில் நாம் பரிகாரம் வந்து செய்யலாம் என்று ஒரு சில பரிகாரங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒரு ஒன் ஆஃப் the பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மள நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் கட்டுக்கட்டாக சேரணும் அப்படிங்கிறது ஆசை இருக்கும். இப்பேற்பட்ட ஆசையை நிறைவேறுவதற்கு மாசி பௌர்ணமியில் இந்த ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்து விடுங்க. இப்போ சொன்ன வழிபாடு கூட நீங்கள் செய்யாமல் விட்டுறலாம். ஆனால் கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா கட்டுக்கட்டாக பணம் சேரும். பணங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்குது. அப்பேற்பட்ட பணத்தை சம்பாதிப்பதற்கு இன்றைய நாள் பௌர்ணமியில் எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினமும் வரும். முழு பிரகாசத்தோடு ஒளி வீசும். சந்திர பகவானை இன்றைய நாள் தரிசிப்பதன் மூலம் அவருக்கு ஒளி தரக்கூடிய சூரியனை வழிபட்டு அருளும் நாம் பெறலாம். அதாவது இன்றைய நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சந்திரனை வழிபாடு செய்கிறது நிறைய அருள் நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது நிலவுடைய ஒளியுடைய அந்த பிரகாசம்தான். இந்த பௌர்ணமி நாளில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜையும் மிகவும் விசேஷமானது. மெயினாக செல்வம் சம்பந்தமான பூஜைகளாக இருக்கட்டும், ஆரோக்கிய சம்பந்தமான பூஜைகளாக இருக்கட்டும், இந்த நாளில் இன்று நாள் செய்வது அதிக பலனை கொடுக்கும். இந்த நன்னாளில் செய்யக்கூடிய நாம் வழிபாடு எதுவாக இருந்தாலும், அது சந்திரன் வழிபாடு, தெய்வ வழிபாடு, எந்த வழிபாடாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செழிப்பையும் ஆசையும் பெற்றுத்தரும். பௌர்ணமி தினங்களுக்கு என்று தனி சிறப்பும் பரிகாரங்களும் இருக்குது. அந்த வகையில் இன்றைய மாசி மாதத்தில் சனி பௌர்ணமி தினமான இன்றைய நாள் என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாசி மாத பௌர்ணமி சிறப்புகளை சொல்லிடுறேன். மாசி மாத பௌர்ணமி தினத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. இன்றுதான் சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மக நட்சத்திரத்தில் முழுமையாக சஞ்சரிக்கக்கூடிய நாள். இன்றைய மாசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெருக்கமாக அதிக பொலிவோடு தோன்றுவார்.
இந்த மாசி மாதத்தில் பௌர்ணமி நாளில் கொண்டாடப்படக்கூடிய இந்த திருநாளில் சுத்தமான அன்னத்தினை கொண்டு நாம் யாருக்காவது தானம் பண்ணுவது அவ்வளோ ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். பௌர்ணமியான இன்றைய நாள் நாம் அன்னத்தை வந்து நிறைய மற்றவங்களுக்கு கொடுக்கணும். பசித்த வேலைக்கு உணவு தேடி வரக்கூடிய நிறைய பேருக்கு இன்றைய நாள் உணவை நாம் கொடுக்கறது நம்மளுக்கு விதியை மாற செய்யும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள் சிவபெருமான் கிட்ட அளவு கடந்த சக்தி இருக்கும். சிவபெருமானுடைய கோவிலுக்கு போய் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னமிட்டு வழிபாடு செய்யறது இன்றைய நாள் அவ்வளோ ஒரு பவரானதாக சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு இன்றைய மாசி மாத பௌர்ணமி தினம் ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. அதனால் இன்றைய நாள் அன்னம் வந்து நாலு பேருக்கு வந்து தானம் பண்ணுங்க, அதாவது சாப்பாட்டை தானம் பண்ணுங்க, அதை தான் சொல்ல வர. இப்பேற்பட்ட இந்த சிறப்பான நாளில் மகாலட்சுமி அருள் கிடைக்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை இன்றைய நாள் சூட்சமாக செய்திருங்க. செல்வம் சேர இன்றைய நாள் மகாலட்சுமி வழிபாடு மிகவும் அவசியமானது. மகாலட்சுமியின் அருட்பார்வை ஒருவர் மீது விழுந்துவிட்டால் அவர்களுக்கு செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது. இன்றைய மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலம் சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய அருளை வந்து பெற முடியும். மகாலட்சுமியின் கடைக்கண் பார்வை பெற பௌர்ணமி தினமான இன்றைய நாள் வீடு முழுவதையும் சுத்தம் செய்து பூஜை அறையில் வாசனை மிக்க மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். ஏனென்றால் வாசனை மிக்க இடங்களில் மகாலட்சுமி குடியிருப்பாள் என்பது ஐதீகம். இந்த பரிகாரம் இன்று நாள் செய்வதற்கு கண்ணாடி பாத்திரம் அல்லது செம்பு பாத்திரம் ஒன்றினை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஏழு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்க. இந்த நாணயங்களை வெள்ளை சர்க்கரையினால் மூடி விடுங்க. அதன் பிறகு சர்க்கரையின் மேல் ஏழு கிராமனை வைத்து விடுங்க. இதோடு நம்ம வீட்டில் தினமும் பயன்படுத்தக்கூடிய ஏழு கற்பூரங்களையும் வைத்து விடுங்க. இதனை எடுத்து உங்கள் பூஜை அறையில் பௌர்ணமி தினமான இன்றைய நாள் இதை ரெடி பண்ணி வைத்து விடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும்போது நீங்கள் என்ன வேணால் வேண்டிக் கொண்டு செய்கிறீர்களோ அவையெல்லாம் ஒவ்வொன்றாக கிடைக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் எல்லாம் நீங்கி பண வசியம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரத்தை நம்ம ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் செய்ய வேண்டும். இதில் இருக்கக்கூடிய ஏழு ரூபாய் நாணயங்களை நம்ம ஏதாவது சுப செலவுகளுக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். கிராமனை எடுத்து உங்கள் பர்சனலை வைத்து கொண்டால் வீண் விரயம் குறைந்து சேமிப்பு அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை சனிக்கிழமை இன்று மாலை ஆறு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே செய்து முடிக்க வேண்டும். இந்த பரிகாரம் தவிர்த்து மனதார நீங்கள் இதை செய்துட்டு சந்திர பகவானையும் வேண்டிக் கொள்ளணும். முக்கியமாக இன்றைய இந்த சனி மாசி பௌர்ணமி தினத்தன்று இயலாதவர்களுக்கு அன்னம் கொடுங்க. அதுவும் தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் அன்னம் வந்து கொடுங்க. வீட்டில் இதுவரை இருந்த தரித்திர நிலை மாறி உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். இன்றைய நாள் இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா உங்கள் கஷ்டம் அத்தனையுமே தீரும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க.
இன்றைய மாசி மாத பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது எப்படி, அது மட்டும் இல்லாமல் பரிகாரம் செய்கிறது என்னங்கிறதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் இதை செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்யணும்னு நீங்கள் நினைப்பீங்கல்ல. அதனால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இன்றைய நாளுடைய சிறப்பு இந்த பரிகாரம் செய்கிறத பற்றிலாம் தெரிஞ்சு உடனே இந்த பரிகாரத்துக்கு உண்டான வேலையை செய்து பரிகாரம் செய்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.